மகா பரிசுத்த ஜெபமாலை மாதா வணக்க மாதம். அச்சிஷ்ட லூயிஸ் மரிய தே மோன்ஃபோர்ட் எழுதிய ஜெபமாலையின் ரகசியம் என்கிற புத்தகத்திலிருந்து ஒரு சிறு தியான பகுதி.
ஒரு வெண் ரோஜா குருக்களுக்கு. சர்வேஸ்வரனுடைய உண்மையை போதித்து எல்லா மக்களுக்கும் சுவிசேஷத்தை படிப்பிக்கிற உன்னதரின் ஊழியரான என் சகோதர குருக்களே, இச்சிறு நூலை ஒரு வெண் ரோஜா மலராக உங்களுக்கு கொடுக்கிறேன். இதை நீங்கள் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் பொதிந்துள்ள உண்மைகள் மிக எளிமையுடனும் நேர்முகமாகவும் தரப்பட்டுள்ளன என்று நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இவைகளை தயவு கூர்ந்து உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு நீங்களே ஜெபமாலை பழக்கத்தை கடைபிடித்து அதன் பலனை சுவையுங்கள். இது மட்டுமல்ல, இவ்வுண்மைகள் எப்போதும் உங்கள் வாயிலும் இருக்கட்டும். காரணம், நீங்கள் எப்போதும் ஜெபமாலையை பற்றி பிரசங்கித்து இந்த பரிசுத்த பக்தி முயற்சியின் உயர்வை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதால் அவர்களை மனந்திருப்புவீர்கள். அறியாமையில் இருப்பவர்களும் பெரும் அறிவு இருந்தும் தற்பெருமை கொண்டவர்களும் செய்வது போல் ஜெபமாலையில் ஒரு முக்கியமும் இல்லை என்று நீங்கள் நினைத்து விடாதபடி கவனமாயிருங்கள் என உங்களிடம் வினயமுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபமாலை முக்கியமற்ற ஒன்றல்ல, மாறாக அது சர்வேஸ்வரனுடைய ஏவுதல் பெற்ற விலை மதிப்பிடற்கரிய திரவியம் ஆகும். எல்லாமல்ல சர்வேஸ்வரன் இதை ஏன் உங்களுக்கு கொடுத்தார் என்றால், மிக கடினமான பாவிகளை நீங்கள் மனந்திருப்பவும் விடாப்பிடியாய் பதிதத்தில் இருப்பவர்களை மனம் திரும்ப செய்யவும் நீங்கள் ஜெபமாலையை ஒரு துணையாக கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இவ்வுலகில் தம் வரப்பிரசாதத்தையும் மறு உலகில் தம் மகிமையையும் ஜெபமாலையுடன் இணைத்துள்ளார். அச்சிஷ்டவர்கள் ஜெபமாலையை தவறாமல் செய்து வந்துள்ளார்கள். பாப்புமார்கள் ஜெபமாலை பக்திக்கு ஆதரவு அளித்துள்ளார்கள். ஆத்துமங்களை வழிநடத்தும் ஒரு குருவுக்கு இஸ்பிரித்து சாந்துவானவர் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் போது அந்த குரு எவ்வளவு ஆசி பெற்றவராகிறார். காரணம், மிக மிக பெரும் தொகையான மக்கள் இந்த ரகசியத்தை அறிய தவறிவிடுகிறார்கள் அல்லது மிக மேலெழுந்த வாரியாகவே அறிய வருகிறார்கள். ஒரு குரு இந்த ரகசியத்தை உண்மையிலேயே அறிவாரானால் அவர் தினமும் ஜெபமாலை ஜெபிப்பார், மற்றவர்களும் அவ்வாறு செய்யும்படி ஊக்கமளிப்பார். சர்வேஸ்வரனும் அவருடைய பரிசுத்த மாதாவும் அவருடைய ஆத்துமத்தில் நிரம்ப வரப்பிரசாதங்களை பொழிவார்கள். அதனால் சர்வேஸ்வரனுடைய மகிமையின் கருவியாக அவர் விளங்குவார். அவருடைய வார்த்தைகள் எளியனவாயிருந்தாலும் மற்ற பிரசங்கியார்கள் பல ஆண்டுகளாக பிரசங்கிப்பதால் விளையும் நன்மையை விட ஒரே மாதத்தில் இவருடைய வார்த்தைகள் அதிக நன்மையை விளைவிக்கும். எனவே என் சகோதரரே, என் உடன் குருக்களே, ஜெபமாலை பக்தியை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது மட்டும் பற்றாது, நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். ஜெபமாலையின் முக்கியத்துவம் பற்றி நாம் உறுதியான எண்ணம் கொண்டிருந்தாலும் அதை நாம் ஜெபிக்காமல் இருந்தால் நம் ஆலோசனையை மக்கள் கேட்டு நடப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் யாரும் தன்னிடம் இல்லாத ஒன்றை பிறருக்கு கொடுக்க இயலாது.
செய்யவும் போதிக்கவும் தொடங்கினார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கை ஆகமத்தில் வாசிக்கிறோம். தாம் போதித்தவற்றை முதலில் தாமே செய்து காட்டிய நமது ஆண்டவருடைய மாதிரியைப்படி நாமும் ஒழுக வேண்டும். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை அன்றி வேறு ஒன்றையும் சின்னப்பர் அறிந்ததில்லை. அவரை நாம் பின்பற்ற வேண்டும். நீங்கள் ஜெபமாலை போதித்தால் உண்மையாகவே இங்ஙனம் செய்வீர்கள்.
ஜெபமாலை என்பது பரலோக மந்திரம், அருளுரை மந்திரம் ஆகிய ஜெபங்களின் குவியலா?
இல்லை. திவ்ய சேசுவினுடையும் தேவமாதாவுடைய வாழ்வு, பாடுகள், மரணம், மகிமை ஆகிய
பரம ரகசிய திருநிகழ்வுகளின் சுருக்கமே ஜெபமாலை.
ஜெபமாலை பிரசங்கிப்பது எவ்வளவு ஞான ஆற்றல் உள்ளது என்பதை
ஆண்டவருடைய தேவ வரப்பிரசாதத்தால் அனுபவத்தில்
நான் கண்டேன். இதை மிக விரிவாக என்னால் கூற முடியும். மிக ஆச்சரியமான மனமாற்றங்களை அது செய்துள்ளதை என் கண்ணாலேயே நான் கண்டிருக்கிறேன். ஜெபமாலையை பிரசங்கிப்பதை குருக்கள் ஒரு பழக்கமாக இக்காலத்தில் கொண்டிராமல் இருந்தாலும் இவ்வழகிய பக்தி முயற்சியை நீங்கள் எடுத்துக்கூற என் அனுபவங்கள் உங்களை தூண்டுமானால்
அவற்றை மகிழ்ச்சியுடன் இங்கு விவரிப்பேன்.
ஆனால் இப்போது எழுதுகிற இந்த சிறு நூலில் ஜெபமாலையை பற்றி சான்றுடன் கூடிய ஒரு சில தொன்மை நிகழ்ச்சிகளை கூறுவதே போதும் என கருதுகிறேன். ஒரு சிவந்த ரோஜா பாவத்தில் இருப்பவர்களுக்கு, பாவத்தில் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களிலும் பெரிய பாவியாகிய நான் இச்சிவந்த ரோஜாவை தர விரும்புகிறேன். ஏனென்றால் நமது ஆண்டவரின் திரு ரத்தம் அதில் தெளிக்கப்பட்டுள்ளது. இந்த ரோஜா மலர் உங்கள் வாழ்வில் உண்மையான நறுமணம் வீசட்டும். அதற்கு மேலாக நீங்கள் இருக்கும் ஆபத்திலிருந்து உங்களை அது மீட்கட்டும். விசுவாசமற்றவர்களும் மனம் திரும்பாத பாவிகளும் தினமும் என்ன கூறுகிறார்கள்? ரோஜா மலர்களால் நாம் முடி சூடிக்கொள்வோம் என்று. ஆனால் நாமோ மிக பரிசுத்த ஜெபமாலையின் மலர்களால் முடி புனைவோம் என கூறுவோம். நாம் அணியும் இம்மலர்களுக்கும் அவருடைய மலர்களுக்கும் வேறுபாடுகள் தான் என்ன? வேறுபாடுதான் எவ்வளவு? அவருடைய மலர்கள் மாமிச இன்பம், உலக மகிமைகள், கடந்து செல்லும் செல்வங்கள், இவை வெகு விரைவில் தேய்ந்து அழிந்து போகின்றன. நாம் புனையும் மலர்கள் அன்போடு மீண்டும் மீண்டும் சொல்லி வரும் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அருள் நிறைந்த மரியாயே என்கிற ஜபங்கள். இந்த ஜபங்களுடன் நாம் நல்ல தவ முயற்சிகளையும் சேர்க்கின்றோம். இம்மலர்கள் தேய்ந்து மடிவதில்லை. இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சென்றாலும் அவை இன்றுள்ளது போல் அழகுடன் விளங்கும்.
பாவிகளுடைய ரோஜா மலர்கள்
ரோஜா மலர் போல் தோற்றமளிக்கும். ஆனால் உண்மையிலே அவைகள் கொடிய முட்கள். இம்முட்கள் இவ்வுலகில் வாழும்போது மனசாட்சியின் தாக்குதல்களால் அவர்களை குத்துகின்றன. இறக்கும் வேளையில் கசந்த துயரத்தால் அவர்களை குத்தி கிழிக்கின்றன.
மேலும் இதைவிட அதிகமாக நித்தியத்தில்
நம்பிக்கையற்ற கோபம் என்னும் எரியும் கூரிய வேல்களாக மாறுகின்றன.
ஆனால் நம்முடைய ரோஜா மலரில் முள் இருக்கிறதே, அம்முட்கள் திவ்ய சேசு கிறிஸ்துநாதருடைய முட்களாம். அவர் அவற்றை ரோஜா மலர்களாக மாற்றுகிறார். நாம் அணியும் ரோஜா நம்மை குத்துவதாயிருந்தால் அது கொஞ்ச காலத்துக்கு மட்டுமே. அதுவும் நம் பாவ நோயை போக்கவும் நம்மை மீட்கவுமே. ஆதலால் நாம் இந்த பரலோக ரோஜா மலர்களை ஆவலுடன் சூடிக்கொள்ள வேண்டும். முழு ஜெபமாலையையும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். அதாவது 5 10 மணிகள் கொண்ட 3 ஜெபமாலைகள். இம்மூன்று ஜெபமாலைகளும் சிறிய மலர் வளையங்கள் அல்லது 3 பூ முடிகள் போலிருக்கின்றன. இவ்வாறு நாம் செய்வதற்கு 2 காரணங்கள் உள்ளன. முதலில் திவ்ய சேசுநாதருடையும் தேவமாதாவினுடையும் 3 மகுடங்களுக்கும் மகிமை செலுத்துவதற்காக, அதாவது திவ்ய சேசுநாத சுவாமியுடைய மனிதாவதாரத்தில் அவருடைய
தேவ வரப்பிரசாத மகுடத்திற்கும்
அவர் பாடுபட்ட போது அவர் சூடிய முள் மகுடத்திற்கும் பரலோகத்தில் திவ்ய சேசுவின் மாட்சி என்னும் மகுடத்திற்கும் மகிமையாக, மேலும் மாமரி தேவமாதாவிற்கு பரிசுத்த தமதிருத்துவம் மோட்சத்தில் சூடிய மும்மகுடத்திற்கும் மகிமையாகவும் நாம் 3 ஜெபமாலைகள் செய்கிறோம். இரண்டாவது, திவ்ய சேசுநாத சுவாமியிடமும் தேவமாதாவிடமிருந்தும் நாம் 3 கிரீடங்களை பெற்றுக் கொள்வதற்காகவும் அப்படி செய்கிறோம். நம் வாழ்நாளில் நாம் அடையும் பேர்பலன்கள் தான் முதல் கிரீடம். நமது மரண வேளையில் நாம் பெறும் அமைதி இரண்டாம் கிரீடம். பரலோகத்தில் நாம் அடையும் மகிமை மூன்றாவது கிரீடம். இறக்கும் வரையிலும் தவறாமல் நீங்கள் ஜெபமாலை ஜெபித்து வந்தால்
உங்கள் பாவங்களின் பளு எவ்வளவு கனமாயிருந்தாலும் நீங்கள் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெற்றுக்கொள்வீர்கள்
என்று பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் வாசிக்கிறோம். நரகத்தின் விளிம்பில் நீங்கள் நின்றாலும், நரகத்தில் ஒரு காலை வைத்து விட்டாலும், பில்லி சூனியக்காரரைப் போல் உங்கள் ஆன்மாவை பசாசுக்கு விற்று விட்டிருந்தாலும் கூட, இது மட்டுமல்ல, சாத்தானைப் போல் பிடிவாதத்தோடு பதிதத்தையே கை கொண்டிருந்தாலும், இன்றோ நாளையோ நீங்கள் மனம் திரும்பி வரவே செய்வீர்கள். உங்கள் வாழ்க்கையை திருத்திக் கொள்வீர்கள், உங்கள் ஆத்மத்தை காப்பாற்றிக் கொள்வீர்கள் என்று என்னால் திட்டமாய் சொல்ல முடியும். நான் சொல்வதை நன்றாக கவனியுங்கள்.
உண்மையை காண வேண்டும், பாவங்களுக்கு மனஸ்தாபமும் மன்னிப்பும் அடைய வேண்டும் என்று மரணம் வரை மகாபரிசுத்த ஜெபமாலையை பக்தியுடன் ஜெபித்து வந்தால் நிச்சயம் அவ்வாறு நடைபெறும்.
இந்நூலில் ஜெபமாலையின் பலனால் பெரிய பாவிகள் மனம் திரும்பிய பல சம்பவங்கள் கூறப்பட்டுள்ளன. தயவு செய்து அவற்றை படித்து சிந்தியுங்கள்.
அச்சிஷ்ட லூயிஸ் மரிய தேமோன் ஃபோர்ட்டே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகாபரிசுத்த ஜெபமாலை ராக்கினியே வாழ்க.